இந்த கால வேளையில் நீங்கள் ஆண்டவரை தரிசிக்க விரும்புகிறீர்கள்

వస్తే ఎంత ఈ రోజు మీ ఆశకి ఒక ముగింపును ప్రభు తీసుకొస్తున్నారు ఐదు వసన మధికారం ఎనిమిదవ వచనం చదివేటప్పుడు தரிசிப்பார்கள் దర్శిపారు என்று వసనం చూడారు நடக்கூலமாக ஆண்டவரை காண்கிறார்கள் கொஞ்சம் ஜீவினர் காண்கிறார்கள் கொஞ்சம் నిదర్శనంగా ప్రభుత్వం చూస్తున్నారు ప్రభువుని చూడాలంటే అందరికీ దర్శించు వాళ్ళు ఆయన మీ జీవితంలో చేసిన మంచి కార్యాలలో మీరు ఆయన దర్శించారు చిన్న నేర కూర్యామలు పోలం కొన్నిసార్లు ఆయన పిలిచేది మీకు అర్థం కాకుండా పోతుంది మీరు ఆయన మిమ్మల్ని వచ్చి కలిశాడన్న విషయం మీరు గ్రహించలేదు மறந்து விடலாம் ஆயுத மிமி போயிட்டாரி கலவாரி கட்டாயம் தப்பகு முடியும் சுத்தமான பாத்திரத்தில் தான் விலையுறந்த பொருட்களை வைக்க முடியும் முன்னே தான் விழுவின வஸ்துவில்லை மனம் கொடுத்து வாசம் பண்ண முடியாது பரிசுத்த படிப்புகள் நிர்ணயிக்காதீர்கள்

பிரிம்பே பிரபு తెలియని కార్యాలను தெரியாத

பாரம் சுமந்தோரை வருந்தி அன்பாய் அழைத்திடுவோ வருத்தப்பட்டு டு பாரம் சுமப்போரை வருந்தி அன்பாய் அழைத்திடுவோ ாயே சுபாவ பாரத்தை நமது துக்கத்தை நமது துன்பத்தை சுமந்து தீத்தாரே தா சரே இத்தரணியை அன்பாய் ஏ சுவ்கு சொந்தமாக்குவோ மே சமாய் எசுவை கூறுவோம் avarai bipo, po mavirul neeku vo velicham visuvo tasare itharaniya anbai yesu ke his call minister is 10 mohammed abdullah second street opposite international cricket stadium chepauk chennai 600005 india